சிவகாசியில் வந்து சாத்தூர் ரோட்டில் வந்து சுந்தரராஜபுரம்ன்ற ஊரில் வந்து நம்ம கடை வச்சுருக்கிறோம். இங்கே வந்து நம்ம கஸ்டமர்களுக்கு பட்டாசோட ஆஃபரும் கொடுக்க இல்லாமல் வர்ற கஸ்டமருக்கு வந்து மனதார நல்லா சாப்பிட்டு நிம்மதியாக வந்து வீட்டுக்கு போகணும் அப்படின்றதுக்காக வெளியில் போய் ஹோட்டலில் போய் சாப்பிட்டு அவங்களோட இது வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் நம்ம கடையிலே வந்து சாப்பாடு கொடுத்து அவங்கள வந்து நல்லா வழி அனுப்பிச்சு விட்டுக்கிறோம். இது வந்து நம்ம வந்து பட்டாசு வியாபாரம் நோக்கம் மட்டும் இல்லாமல் வர்ற வாடிக்கையாளருக்கு வந்து மனதார சாப்பிட்டு நல்லா வயிறார போகணும். அதுபோக நம்ம வெஜ்ஜே கிடையாது, ஃபுல் அண்ட் ஃபுல்லு non veg தான். அதில் மீன் குழம்பு ஒரு நாள், அப்புறம் வந்து சிக்கன் ஒரு நாள், இந்த மாதிரி வந்து வயிறார சாப்பிட்டு போகன்றதுக்காக வந்து நம்ம எல்லாத்துக்கும் எல்லா வர்ற கஸ்டமருக்கு எல்லாத்துக்குமே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அவங்க வந்து எப்படின்னா சாப்பாட்டுக்காக வெளியில் போக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. பட்டாசும் வாங்கிட்டு ஆஃபரும் நல்லா ஒரு ரேட்டும் ரீசனபிளாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அது போக வந்து சாப்பிட்டுட்டும் நல்லா வயிறார சாப்பிட்டுட்டு நிம்மதியாக அவங்களும் போயிட்டு வர்றோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. எங்களுக்கு ஒரு திருப்தி, அவங்களுக்கு ஒரு சாப்பாடு கொடுத்ததுல எங்களுக்கு ஒரு திருப்தி. நம்ம நிறைய பேர் வர்றாங்க, வந்துட்டு சாப்பாடு இல்லாமல் வெறும் பட்டாசு மட்டும் வாங்கிட்டு அதுக்கு பட்டாசு வாங்குறதுக்கு மட்டும் காசு கொண்டு வராங்க. சாப்பாடு சாப்பிட்றதுக்கு ஒரு சில பேர்கிட்ட இருக்காது. அப்படிங்கும்போது எல்லாத்துக்குமே நம்ம சாப்பாடு கொடுத்து அவங்கள வந்து வழி நடத்தி அனுப்பிச்சுட்ருவோம். அவ்வளோதான். இதே மாதிரி வருஷம் வருஷம் தொடரும். இன்னும் மேலும் மேலும் வந்து மக்களுக்கு வந்து என்னென்ன செய்யணுமோ அந்த இது நம்ம கடை சார்பாக வந்து செஞ்சுக்கிட்டே இருப்போம். ஆஃபரும் கொடுப்போம். மற்றபடி என்ன பண்ணணுமோ அதை இன்னும் மேலும் மேலும் தொடரும் நம்மளோட கபடி பட்டாசு கடை சார்பாக.